हो हम चले वतन की ओर, डाल के प्रेम की डोर। हम चले वतन की ओर, डाल के प्रेम की डोर। बाबा खींच रहा है आज सहज ही अपनी ओर। हम चले वतन की ओर। मन तोड़ता ही जाए, बिन पूछे बिन बतलाए।
ஓம் சாந்தி. பதினெட்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். வாணியின் தலைப்பு லைட் ஹவுஸ் மற்றும் மைட் ஹவுஸ் ஆகி புது உலகை படைப்பவர் ஆகுங்கள். தன்னை லைட் ஹவுஸ் மற்றும் மைட் ஹவுஸ் என்று நினைத்து நடந்து கொண்டிருக்கிறீர்களா? லைட் ஒளி ஞானம் மற்றும் மைட் சக்தி என்று மட்டும் இல்லாமல் லைட் ஹவுஸ் மற்றும் மைட் ஹவுஸாக நினைப்பது, அதாவது லைட் மற்றும் மைட் கொடுக்கக்கூடிய வள்ளல் எப்பொழுது தன்னிடம் அவ்வளவு சேமிப்பு இருக்குமோ அப்பொழுதுதான் ஹவுஸாக ஆக முடியும். ஒருவேளை சுயம் எப்பொழுதும் லைட் சொரூபமாக ஆக முடிவதில்லை மற்றும் லைட் சொரூபத்தில் எப்பொழுதும் நிலைத்திருக்க முடியவில்லை என்றால் அவர் லைட் ஹவுஸ் ஆகி மற்ற ஆத்மாக்களுக்கு லைட் கொடுக்க முடியாது. யார் தானே மாஸ்டர் சர்வசக்திவானாக இருந்தும் தனக்காக அனைத்து சக்திகளையும் உபயோகப்படுத்த முடியவில்லை என்றால் அவர் மைட் ஹவுஸ் ஆகி மற்ற ஆத்மாக்களுக்கு சர்வசக்திகளின் தானத்தை எப்படி கொடுக்க முடியும்? நான் லைட் மற்றும் மைட் ஹவுஸாக ஆகியிருக்கிறேனா என்று உங்களையே கேளுங்கள். எந்த ஒரு ஆத்மாவும் ஒருவேளை ஏதாவது சக்தியை பெற வேண்டும் என்ற ஆசை வைத்து உங்கள் எதிரில் வருகிறது என்றால் அந்த ஆத்மாவுக்கு அந்த சக்தியை நீங்கள் கொடுக்க முடியுமா?
ஒருவேளை சகித்து கொள்ளும் சக்தி மற்றும் நிர்ணயம் செய்யும் சக்தியின் ஆசையை வைத்துக்கொண்டு யாராவது வருகிறார். ஆனால் நீங்களோ அவருக்கு உள்ளடக்கும் சக்தி அல்லது பகுத்தறியும் சக்தியை தானமாக கொடுத்தீர்கள் என்றால் எப்படி அந்த நேரம் அந்த ஆத்மாவுக்கு சகித்து கொள்ளும் சக்தியின் தானம் அவசியமாக இருக்கும் பொழுது ஒருவேளை இவர் அதை கொடுக்க முடியவில்லை என்றால் அந்த மாதிரியான ஆத்மாவை மகாதானி, வரதானி அல்லது விஸ்வ கல்யாணி என்று கூற முடியுமா? ஒருவேளை தன்னிலேயே ஏதாவது ஒரு சக்தியின் குறை இருக்கிறது என்றால் மற்றவர்களை சர்வசக்திவான் தந்தையின் ஆஸ்தியின் அதிகாரியாக மற்றும் மாஸ்டர் சர்வசக்திவானாக எப்படி ஆக்க முடியும்? சூரிய வம்சத்தினர் சர்வசக்திவான் ஆவார்கள் மற்றும் சந்திர வம்சத்தினர் சக்திவான் ஆவார்கள். ஒருவேளை ஒரு சக்தியின் குறை இருக்கிறது என்றாலும் சர்வசக்திவானுக்கு பதிலாக சக்திவான் என்று கூறப்படுவார். அதாவது சூரிய வம்சத்தின் ராஜ்ய பாக்கியத்தின் அதிகாரியாக ஆக முடியாது. சர்வசக்திவான் தான் சர்வகுண சம்பன்னமான பதினாறு கலைகள் சம்பூர்ணமாவதற்காக உரிமையுள்ளவராக ஆகின்றார். குறைந்த சக்தி உடையவர் நன்மை செய்பவர் ஆக முடியும், ஆனால் உலக நன்மை செய்பவராக ஆக முடியாது. ஒருவேளை ஏதாவது ஒரு ஆத்மாவிற்கு உள்ளடக்கும் சக்தி தேவையாக இருக்கிறது. நீங்கள் அவருக்கு விஸ்தாரம் செய்யும் சக்தியை கொடுத்து விட்டீர்கள் மற்றும் பிற பல சக்திகளையும் கொடுத்து விட்டீர்கள். ஆனால் அவருக்கு என்ன தேவையாக இருந்ததோ அதை கொடுக்க முடியவில்லை என்றால் அந்த ஆத்மா திருப்தி அடையுமா? உங்களை உலகிற்கு நன்மை செய்பவர் என்று ஏற்றுக்கொள்ளுமா? யாருக்காவது தண்ணீர் தாகமாக இருக்கும்போது நீங்கள் அவருக்கு முப்பத்தாறு வகை உணவை கொடுத்து விட்டீர்கள். ஆனால் தண்ணீர் தாகமுள்ளவர் முப்பத்தாறு வகை உணவினால் திருப்தி ஆவாரா? உங்களுக்கு நன்றி கூறுவாரா? தண்ணீருக்கு பதிலாக நீங்கள் அவருக்கு வைரத்தையே கொடுத்தாலும் அந்த நேரம் அந்த ஆத்மாவிற்கு தண்ணீரின் ஒரு துளியின் மதிப்பு அநேக வைரங்களையும் விட அதிகமாகும். அதுபோலவே நீங்கள் உங்களிடம் அனைத்து சக்திகளின் இருப்பை சேமிப்பாக வைக்கவில்லை என்றால் அனைத்து ஆத்மாக்களை திருப்திப்படுத்தக்கூடிய திருப்திமணி ஆக முடியாது. மற்றும் அனைத்து ஆத்மாக்களும் உங்களை உயிர் கொடுத்தவர், அனைத்து சக்திகளும் கொடுத்தவர் என்று ஏற்றுக்கொள்ளாது. ஒருவேளை உலகின் அனைத்து ஆத்மாக்களின் மூலமாக உலக நன்மை செய்பவர் மரியாதைக்குரியவராக ஆகவில்லை என்றால் மரியாதைக்குரியவராகாமல் பூஜைக்குரியவராகவும் ஆக முடியாது. திருப்தி மணியாக ஆகாமல் பாப்தாதாவின் நெற்றியின் மணிகளாகவும் ஆக முடியாது. அந்த மாதிரி நுணுக்கமான சோதனை செய்கிறீர்களா? அல்லது இதுவரையிலும் முக்கிய முக்கிய விஷயங்களின் சோதனை செய்வது கூட கடினமாக அனுபவமாகிறதா?
ஒருவேளை சோதனை செய்ய தெரியவில்லை, மேலும் நினைத்தும் கூட தன்னுடைய இயற்கையான சம்ஸ்காரம் உருவாவதில்லை என்றால் அவருக்கு ஒரு டைட்டில் குறைந்து விடுகிறது. அது எது? ஒவ்வொரு பாடத்திற்கும் ஒவ்வொரு டைட்டில் இருக்கிறது. நான்கு பாடங்களின் நான்கு டைட்டில்கள் எவை? முதலில் ஞானத்தின் பாடத்தில் முதன்மையான ஆத்மாவிற்கான டைட்டில் மாஸ்டர் ஞானக்கடல், மேலும் ஞானம் நிறைந்தவர் மற்றும் சுயதர்ஷன சக்கரதாரி என்று கூறினாலும் விஷயம் ஒன்றுதான். இரண்டாவது, நினைவு யாத்திரையில் யார் யதார்த்தமாக யுக்தியுக்த் யோகயுக்தாக இருக்கிறாரோ அவருடைய டைட்டில் பவர்ஃபுல். ஏனென்றால் நினைவு மூலம் சக்திகளின் வரதானம் பிராப்தியாகிறது. அப்படி நினைவு யாத்திரையில் யார் யதார்த்தமாக நடந்து கொள்பவரோ அவருடைய டைட்டில் பவர்ஃபுல் என்பதாகும். மூன்றாவது பாடம் தெய்வீக குணங்கள். அந்த மாதிரி தெய்வீக குணங்கள் நிறைந்தவருக்கு என்ன டைட்டில் கொடுக்கலாம்? அவருடைய டைட்டிலாவது தெய்வீக குணங்களின் மனத்தை பரப்பும் எசன்ஸ்ஃபுல், சாரம் நிறைந்தவர். எப்படி எசன்ஸை ஒருவேளை தூரமாக வைத்திருந்தாலும் தன்னுடைய பிரபாவத்தை ஏற்படுத்தும், அதாவது மனத்தை பரப்பும். அப்படி அந்த மாதிரி தெய்வீக குணங்களின் மலர்களின் சாறு நிறைந்த எசன்ஸ்ஃபுல்லாக இருக்கிறீர்களா? இந்த பாடங்களின் டைட்டிலை தாரணை செய்வதற்கான தகுதியானவராக ஆகியிருக்கிறோமா என்று தன்னில் சோதனை செய்யுங்கள். ஒருவேளை சோதனை செய்ய தெரியாது என்றால் எந்த டைட்டில் துண்டிக்கப்பட்டுவிடும்? சோதனை சோதனை செய்ய விரும்புகிறோம் என்று அநேகர் கூறுகிறார்கள். ஆனால் தள்ளிவிட்டால்தான் வண்டி ஓடுகிறது. தன்னுடைய இயற்கையான சம்ஸ்காரம் எப்பொழுதும் இருப்பதில்லை. இதில் எதன் குறை என்று கூறலாம்? இதை செய்ய வேண்டும் என்ற ஞானம் இருக்கிறது. மூன்று காலத்தை தெரியும் நிலையின் ஞானமும் கிடைத்துவிட்டது இல்லையா? அப்படியானால் நீங்கள் ஞானம் நிறைந்தவரா? ஒருவேளை இப்பொழுது ஏதாவது பலகீனத்தின் வசமாகி விடுகிறீர்கள். அந்த பலகீனத்தை தெரிந்தும் இருக்கிறீர்கள். இதை வர்ணனையும் செய்கிறீர்கள். மேலும் அதை அகற்றுவதற்கான ஞான துளிகளையும் வர்ணனை செய்கிறீர்கள். ஆனால் வர்ணனை செய்த போதிலும் என்ன விரும்புகிறீர்களோ அதை செய்ய முடிவதில்லை. ஞானமோ புத்தியில் முழுமையாக இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் எவ்வளவு ஞானம் நிறைந்த நிலையோ கூடவே அந்த அளவு பவர்ஃபுல்லாகவும் இருக்கிறீர்களா? இந்த சமநிலை சரியில்லாத காரணத்தினால் தெரிந்திருந்தும் செய்ய முடிவதில்லை. அப்படி யார் சோதனை செய்ய முடிவதில்லையோ அவர் தனக்கும் ஆனந்தம் கொடுக்க முடியாது. தந்தையிடமிருந்தும் ஆனந்தத்தை பெற முடியாது. மேலும் மற்ற ஆத்மாக்களுக்கும் கொடுக்கவும் முடியாது. எனவே அந்த ஆத்மாக்களுக்கு சமநிலையில் இருக்கக்கூடிய ஆனந்தம் நிறைந்தவர் என்ற டைட்டில் துண்டிக்கப்பட்டு விடுகிறது. சோதனை செய்வதற்கான இயற்கையான சம்ஸ்காரம் உருவாவதில்லை. எனவே சோதனை ஆவதில்லை. மேலும் மாற்றமும் ஏற்படுவதில்லை. யார் சோதனையாளராக ஆக முடிவதில்லையோ அவர் உருவாக்குபவராகவும் ஆக முடியாது. அவர் தன்னுடைய மற்ற ஆத்மாக்களின் மற்றும் உலகின் மேக்கர் ஆக முடிவதில்லை. புது உலகை படைப்பவர் மற்றும் புது வாழ்க்கையை உருவாக்குபவர் என்ற இந்த மகிமையின் அதிகாரியாக ஆக முடியாது. எனவே இப்பொழுது செக்கராக ஆகுங்கள். எப்படி அமிர்த வேளையில் ஆன்மீக உரையாடலில் முக்கியமான விஷயத்தை அனைவரும் ஒன்றாக சேர்ந்து உறுதியான எண்ணத்தின் ஆதாரத்தில் தன்னை மற்றும் பிற உடன் இருப்பவர்களை வெற்றியடைபவராக ஆக்கினீர்கள். இதே போன்று இந்த விஷயத்தையும் முக்கியம் என்று நினைத்து ஒவ்வொருவரின் சகயோகி ஆகி வெற்றி மூர்த்தி ஆகுங்கள். அப்பொழுதுதான் அனைத்து காரியமும் முழுமையடையும். தற்சமயம் பெரும்பான்மையாரிடம் விசேஷமாக இரண்டு பலகீனங்கள் தென்படுகின்றன. அதை அகற்றுவதற்கும் அந்த இரண்டு பலகீனங்கள் மேல் வெற்றியடைபவராக ஆவதற்கும் முதலில் எப்பொழுது இந்த விஷயத்தில் வெற்றி அடைவீர்களோ அப்பொழுதுதான் ஆக முடியும். அந்த இரண்டு பலகீனங்கள் அலட்சியம் மற்றும் சோம்பேறித்தனம். இதை அகற்றுவதற்கான வழி சோதனையாளர் ஆவதாகும். தொண்ணூற்றி ஒன்பது சதவிகித முயற்சி செய்பவர்களிடம் இந்த சோம்பல் மற்றும் அலட்சியத்தன்மை ஏதாவது ரூபத்தில் எங்காவது அம்ச ரூபத்தில் இருக்கத்தான் செய்கிறது. மேலும் சிலரிடம் வம்ச ரூபத்திலும் இருக்கிறது. மகாரதிகளில் அம்ச ரூபம் எது மற்றும் குதிரை படையினரிடம் அம்ச ரூபம் எதுவாக இருக்கிறது என்று அதை தெரிந்திருக்கிறீர்களா? இது என்னுடைய சுபாவம் மற்றும் என்னுடைய சம்ஸ்காரம் என்பது அம்ச ரூபமாகும். என்னுடைய நோக்கம் இல்லை, ஆனால் வார்த்தை, பார்வை, நடத்தை அப்படி தென்படுகிறது. ஆனால் நான் அந்த மாதிரியானவன் இல்லை. இது வம்ச மாத்திரமாகும். சம்பூர்ண வெற்றியாளராவதில் அலட்சியம் மற்றும் ராயல் ரூபத்தின் சோம்பேறித்தனம் தடையாக இருக்கிறது. குதிரைப்படையினர் மற்றும் இரண்டாம் நிலையில் தேர்ச்சி பெறும் ஆத்மாக்களில் வம்ச ரூபத்தில் எந்த ரூபம் இருக்கிறது? அதனுடைய ரூபம் என்ன? அவர்களுடைய வார்த்தைகளில் எந்த விஷயம் அவர்களுடைய ட்ரேட்மார்க்காக இருக்கிறது? அலட்சியமானவர்கள் மற்றும் சோம்பேறிகளின் அந்த வார்த்தை எது?
அவர்கள் எப்பொழுதும் தன்னை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வதற்காக விஷயம் சொல்வதில் மற்றும் விஷயத்தை உருவாக்குவதில் மிகவும் கைதேர்ந்தவர்களாக இருப்பார்கள். தன்னை குறையற்றவராகவும் மற்றும் மற்றவர்கள் மேல் பழி சுமத்துவதில் மிகவும் சாதுரியமானவர்களாக இருப்பார்கள். வக்கீலாக இருப்பார்கள், ஆனால் சட்டப்படி நடப்பவர்களாக இருக்க மாட்டார்கள். அந்த மாதிரி ட்ரேட்மார்க் வார்த்தைகளாக எப்பொழுதுமே நான் இதை செய்தேனா என்பதுதான் வெளியாகும். நான் இந்த வார்த்தையை கூறினேனா? என்னுடைய மனதிலோ எதுவுமே இல்லை. வார்த்தைகளில் வந்துவிட்டது என்றால் அதனால் பிறகு என்ன ஆகிவிட்டது? அப்படி நடந்துவிட்டது என்றாலும் சரி செய்து விடுவேன். அதனால் என்ன என்ற ட்ரேட்மார்க் வார்த்தைகள் இருக்கும். எப்படி சிருஷ்டி சக்கரத்தை புரிய வைப்பதில் அதற்கு பிறகு என்ன, அதற்கு பிறகு என்ன என்று கூறி முழு கதையையும் கூறிவிடுகிறீர்கள் இல்லையா? சத்தியுகத்திற்கு பிறகு என்ன ஆனது? திரேதா வந்தது. பிறகு என்ன ஆனது? துவாபர் வந்தது. பிறகு என்ன என்ற வார்த்தையில் முழு சக்கரத்தின் கதையை கூறுகிறீர்கள். அப்படியே அந்த வக்கீல் ஆத்மாக்கள் பிறகு என்ன என்ற வார்த்தையின் ஆதாரத்தில் மற்றவர்களின் மேல் முழு விஷயத்தையும் சுற்றவிட்டு விடுவார்கள். தன்னை சாட்சியானவராக மற்றும் விலகி இருப்பவராக ஆக்கிவிடுவார்கள் மற்றும் விடுவித்துக் கொள்வார்கள். பிறகு என்ன என்ற வார்த்தையினால், அதாவது இந்த ஒரு எண்ணத்தினால் அலட்சியம் மற்றும் ராயல் சோம்பேறித்தனத்தின் வம்சம் உள்ளுக்குள்ளேயே அதிகரித்து கொண்டிருக்கிறது. மேலும் அந்த மாதிரியான ஆத்மாவை பவர்ஃபுல்லாக ஆக்குவதற்கு பதிலாக பலமற்றவராக ஆக்கிக் கொண்டே இருக்கிறது. இதுதான் இரண்டாம் நிலையில் உள்ள, அதாவது குதிரைப்படையின் ஆத்மாக்களின் உள்ளே இருக்கும் அலட்சியம் மற்றும் சோம்பலின் வம்ச ரூபமாகும். இந்த அம்சம் மற்றும் வம்சத்தை அழிப்பதற்காக சோதனையாளர் ஆவது மிக அவசியமாகும். எட்டு நாட்களில் ஒரு நாள் சோதனையாளராக ஆகிறீர்கள், ஏழு நாள் அலட்சியமானவராக இருக்கிறீர்கள் என்றால் ஏழு நாளின் சம்ஸ்காரம் உருவாகுமா அல்லது ஒரு நாளின் சம்ஸ்காரம் உருவாகுமா? எனவே அலர்ட் ஆவதற்கு பதிலாக ஈஸி மற்றும் லேசியாக ஆகிறீர்கள். அந்த மாதிரியானவரின் ரிசல்ட் என்னவாக இருக்கும்? அந்த மாதிரியானவர் உலகிற்கு நன்மை செய்பவராக அனைத்து சக்திகளின் மகாதானி வரதானியாக ஆக முடியுமா? எனவே இப்பொழுது இந்த இரண்டு விஷயங்களை அம்ச ரூபத்தில் மற்றும் வம்ச ரூபத்தில் எந்த ரூபத்தில் இருந்தாலும் அதை இப்பொழுதிலிருந்தே அழிப்பீர்கள் என்றால் என்றால்தான் வெகு காலமாக வெற்றி அடைபவரின் சம்ஸ்காரத்தின் அனுசாரம் வெற்றி மாலையின் மணி ஆக முடியும். நல்லது.
அந்த மாதிரி கேட்கும் மற்றும் சொ சொரூபம் ஆகக்கூடியவர்களுக்கு எண்ணத்தை ஒரு நொடியில் நடைமுறையில் கொண்டு வருவ கொண்டு வரக்கூடியவர்களுக்கு லைட் ஹவுஸ் மற்றும் மைட் ஹவுஸ் ஆகி அனைத்து ஆத்மாக்களையும் சர்வசக்திகளினால் திருப்திப்படுத்தக்கூடிய திருப்தி மணிகள், நெற்றியின் மணிகள், எப்பொழுதும் தன்மேல் மற்றும் ஒவ்வொரு எண்ணத்தின் மேல் சோதனையாளர் ஆகக்கூடிய புது உலகின் படைப்பவர் மற்றும் உலக நன்மை செய்யும் ஆத்மாக்களுக்கு பரமாத்மா மற்றும் மிக உயர்ந்த ஆத்மா பாப் தாதாவின் அன்பு நினைவுகள், இரவு வணக்கம் மற்றும் நமஸ்காரம். வரதானம்: பயிற்சி மூலமாக மனம் புத்தியை அனுபவங்களின் ஆசனத்தில் அமர்ந்திருக்க செய்யக்கூடிய தடையற்றவராகுங்கள். ஒருமுகப்படுத்தும் சக்தி சுலபமாகவே தடையற்றவராக ஆக்கிவிடுகிறது. இதற்காக மனம் மற்றும் புத்தியை ஏதாவது அனுபவத்தின் ஆசனத்தில் நிலைத்திருக்க செய்துவிடுங்கள். ஒருமுகப்படுத்தும் சக்தி தானாகவே ஒரு தந்தையை தவிர வேறு யாரும் இல்லை என்ற இந்த அனுபவத்தை செய்விக்கிறது. மேலும் இதனால் சுலபமாகவே ஒரே சீரான நிலை உருவாகிவிடுகிறது. அனைவருக்காகவும் நன்மை பயக்கும் உள் உணர்வு இருக்கிறது. ஒருமுகப்படுத்தும் பயிற்சி மூலம் சகோதரன் சகோதரன் என்ற பார்வை இருக்கிறது. அவரை ஒருபொழுதும் ஏதாவது பலகீனமான சம்ஸ்காரம், ஏதாவது ஆத்மா, இயற்கை அல்லது எந்தவிதமான ராயல் மாயாவும் நிலைகுலைய செய்ய முடியாது. ஸ்லோகன்: ஒரு நொடியில் விஸ்தாரத்தை சாரத்தில் உள்ளடக்கும் பயிற்சிதான் கடைசி சான்றிதழை பெற முடியும், பெறச் செய்யும். ஓம் சாந்தி.